அறுவடைக்கு தயாராக இருந்த நெல் வயல்களை நாசம் செய்த பன்றிகள். பன்றிகளிடமிருந்து நெல் வயல்களை காப்பாற்ற விவசாயிகள் கோரிக்கை. காரைக்கால் மாவட்டம் நெடுங்காடு தொகுதிக்குட்பட்ட காஞ்சிபுரம் கோவில் பத்து பகுதியில் பிள்ளை தெருவாசல் பகுதியைச் சேர்ந்த வரதராஜன் என்பவர் பத்து ஏக்கர் நிலத்தில் விவசாயம் செய்து வருகிறார். விவசாய நிலங்களில் பன்றிகள் புகுந்து நெற்பயிரை சேதம் செய்து விவசாயிகளுக்கு பெரும் இழப்பை ஏற்படுத்தி வருவதாக மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்தார். கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு பன்றிகளை பிடிக்க நடவடிக்கை எடுத்ததாகவும் தற்போது காஞ்சிபுரம் கோவில்பத்து மேலகாசாக்குடி பிள்ளை திருவாசல் உள்ளிட்ட பகுதிகளில் பன்றிகள் நடமாட்டம் அதிகமாக இருப்பதாகவும் இந்த பன்றிகள் விளைநிலங்களில் புகுந்து அறுவடைக்கு தயாராக இருந்த சுமார் நான்கு ஏக்கர் நெற்பயிர்களை சேதம் செய்துவிட்டதாகவும் இதுகுறித்து மாவட்ட நிர்வாகத்திற்கு தகவல் தெரிவித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். தாங்கள் கடன் வாங்கி விவசாயம் செய்திருப்பதாகவும் இதுபோல பன்றிகள் தொடர்ந்து வயல்களை சேதம் செய்வதால் பெரும் நஷ்டம் ஏற்படும் என தெரிவித்த விவசாயிகள் பன்றிகளிடமிருந்து விளைநிலங்களையும் விவசாயிகளையும் காப்பாற்ற அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நான் பல ஆண்டுகளாக விவசாயம் தான் செய்து வருகிறேன். அதான் எனக்கு தொழில். நான் வந்து பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி பன்னி தொல்லை தாங்க முடியாமல் கலெக்டரிடம் மனு கொடுத்தோம். அப்போது இருந்த கலெக்டர் பிடிக்க சொன்னாங்க, பிடிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்தவர்கள் அது பன்னியை பற்றி எந்த கவலையும் படவில்லை. அதனால் ஏற்படும் நஷ்டங்கள் அதிகமாகி என்னுடைய வாழ்வாதாரமே பாதிக்கும் நிலைமைக்கு வந்துவிட்டது. இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கிறேன் எடுக்கிறேன்னு சொல்றாங்களே ஒழிஞ்சு அவங்க நடவடிக்கை எடுக்க காட்டல. என்னுடைய பயிர் ஜாடா இன்னும் பத்து நாள் அறக்க வேண்டிய அறப்பு ஜாடா நஷ்டமாகி நான் சாவு நிலைமைக்கு வந்து விடுவேன் என்று நான் மிகவும் வருத்த வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இது சம்பந்தமாக அரசு எந்த முடிவும் எடுக்கவில்லை என்றால் விவசாய சங்கத்தின் மூலியமாக விவசாய சங்க தலைவர்களை கூட்டி இதற்கான முடிவை எடுக்க நாங்கள் தயாராக உள்ளோம்.